Hi guys, வணக்கம். இன்னைக்கு செம்மையான ஒரு ட்ரேட் முடிஞ்சாச்சு. ஓகே, சூப்பரான ஒரு ட்ரேட்ஸ் பண்ணியிருந்தோம். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் என்ன விஷயங்கள் பண்ணியிருக்கேன் அப்படின்ற விஷயங்கள். டோட்டலாக ஆப்ஷனில் பொறுத்தவரையும் ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணி ஜெயிக்க முடியும், ஈஸியான வழியில ஜெயிக்க முடியும். ஓகே, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவேன். எப்பவுமே பொறுத்தவரையும் மார்க்கெட்டில் சின்ன சின்ன அடி வாங்குங்க, பரவாயில்ல. அடிபட்டால் தான் எல்லா விஷயங்களும் உங்களால் கற்றுக்கவே முடியும். என்னதான் நீங்க கிளாஸஸ் படித்தாலும் சரி, நீங்க ஓனா பிராக்டிஸ் பண்ணாம இந்த விஷயத்த நீங்க ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்க குவான்டிட்டிஸ் பயமா இருக்கு அப்படின்னும் போது நீங்க குவான்டிட்டிஸ் வந்து லெஸ் பண்ணி பண்ணுங்க. ஓகே, உங்க குவான்டிட்டிஸை லெஸ் பண்ணி பண்ணுங்க. உங்களுக்கு அந்த குவான்டிட்டிஸ் லெஸ் பண்ண பண்ணும்போது உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமா இருக்கும். நீங்க என்ட்ரி கொடுக்கும்போது நீங்க எக்ஸிட் பண்றதுக்கும் பயப்பட மாட்டீங்க. அப்படி உங்க பயம் உங்களை விட்டு போகும் பொழுது பரவாயில்ல, நான் மார்க்கெட்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, நான் சின்ன சின்ன குவான்டிட்டிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் பொழுது அதுக்கப்புறம் நீங்க குவான்டிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்டா பிகினரா இருக்கீங்கன்னா ஹெவி குவான்டிட்டிஸ்ல ட்ரேட் பண்றதை விட்டுருங்க. ஏன்னா அந்த எமோஷன் உங்களால கண்ட்ரோல் ஆகாது, சைக்காலஜி டிஃபெக்ட் ஆகும். அதனால உங்களுடைய பயம் அதிகமாகிவிட்டது என்றால் மார்க்கெட்டில் என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப நீங்க பண்ணும் பொழுது அந்த லாஸ் வந்து உங்க கண்ணு முன்னாடி வந்து போயிட்டே இருக்கும். லாஸ் ஆயிட்டா நான் என்ன செய்வேன் அப்படின்ற ஒரு மனசுல நீங்க ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல போயிடுவீங்க, டிப்ரெஷன்ல போயிடுவீங்க. அதனால சின்ன சின்ன குவான்டிட்டி பண்ணுங்க. நீங்க ஃப்ரைடேவும் மண்டேவும் குவான்டிட்டி லெஸ் பண்ணி பண்ணுங்க. ஃப்ரைடே மார்க்கெட் ரைட்டர் மார்க்கெட் நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், செல்லர் மார்க்கெட் சொல்லுவேன். மண்டே மார்க்கெட் உங்களுக்கு நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா, சாட்டர்டே ஒரு சண்டே லீவ் இருக்காச்சு. மண்டேல சாட்டர்டே சண்டே என்ன ஆச்சோ அந்த விஷயங்கள் வந்து மண்டேல ரியாக்ட் ஆகும். இது மண்டே நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா ஒர்க் ஆகும். எப்ப நம்ம நான் ட்ரேட் அழகா பண்ணலாம் அப்படின்னும் போது செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் சூப்பரா பண்ணலாம். எக்ஸ்பைரி டைம்ல செவ்வாய்க்கிழமையிலும் வியாழக்கிழமையிலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ட்ரேட் பண்ணுங்க. மீதி இருக்க நாளை எப்படி ட்ரேட் பண்ணணும், எல்லா நாளும் ட்ரேட் பண்ண முடியும். ஆனா எப்படி ட்ரேட் பண்ணணும்னு யாரும் சொல்றது கிடையாது. Okay, seller market Friday, Monday market உங்களுக்கு news base market. Okay, Tuesday உங்களுக்கு சென்சஸோட எக்ஸ்பைரி கொஞ்சம் கேர்ஃபுல்லா ட்ரேட் பண்ணுங்க. புதன்கிழமை நிஃப்டி ஃபிஃப்டியோட எக்ஸ்பைரி அடுத்த நாள் இருக்கிற வச்சு முன்னாடி மூவ்மெண்டம் நல்லா இருக்கும். இன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு புதன்கிழமை எப்படி ட்ரேட் எடுத்தோன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். செமையான ஒரு மூமெண்டம், சூப்பரான ஒரு மூமெண்டம் கிடைச்சிச்சு. ஓகே, எவ்வளவு கேபிட்டல் நான் யூஸ் பண்ணிருக்கேன், எப்படி நான் என் சைக்காலஜி டிஃபெக்ட் பண்ணி என்னுடைய ஸ்ட்ராங் பண்ணி என்னோட சைக்காலஜி எப்படி நம்ம பில்டிங்கை நம்ம ஸ்ட்ராங் பண்றோம், அதுக்கப்புறம் நம்ம எப்படி நம்ம அந்த விஷயத்தை கெயின் பண்ணிட்டே இருக்கோன்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். லாசஸ் வரும், லாசஸ் மினிமேக்ஸா வச்சுட்டு அழகா நம்ம ப்ராஃபிட்டுக்காக காத்துட்டு இருந்தோம்னா சூப்பர். ஓகே, ப்ராஃபிட் என்பது மார்க்கெட் கிட்ட, லாஸ் என்பது உங்ககிட்ட. இதை மட்டும் ஞாபகம் வச்சு ட்ரேட் பண்ணுங்க. பிடிச்சி நினைக்கிறேன். இது உங்கள் trading with Raj. Like and subscribe, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், எப்படி ட்ரேட் எடுத்தோம், எந்த லாஜிக்ல எடுத்தோம்னு பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். மறுபடியும் மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரிய பிரயோஜனமா இருக்கும். நீங்க ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பாத்தீங்கன்னா எந்த பிரயோஜனம் கிடையாது. ஓகே காய்ஸ், பிடிச்சி நினைக்கிறேன். Bye, thank you.
Nifty ஃபிஃப்டியோட chart twenty four thousand seven hundred call option எடுத்திருக்கேன். Twenty four thousand seven hundred call option Nifty fifty one lot size nine thousand rupees போயிட்டு இருக்கு.
Sorry, one நிமிஷம். Twenty four thousand seven fifty call option. Twenty four thousand seven fifty call option. One lot size seven thousand two hundred rupees போயிட்டு இருக்கு. குவான்டிட்டிஸ் ஆட் பண்ணிக்கலாம். Quantities two thousand quantities. Put option ஒரு ரீடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுவோம் கரெக்டான என்ட்ரிஸ்க்காக. Twenty four thousand seven hundred put option எடுத்திருக்கேன். Twenty four thousand seven fifty call option ரெண்டுமே எடுத்திருக்கோம். இது ஒரு சப்போர்ட்டிங் லெவல். மார்க்கெட் ஒரு ரிஜெக்ஷன் ஃபார்ம் ஆயிருக்கு. Rejection formation. Okay, hundred rupees போயிட்டு இருக்கு புட் ஆப்ஷனுடைய ப்ரீமியம். ஓகே, வெயிட் பண்ணி எடுக்கலாம். வெயிட் பண்ணி எடுப்போம். இங்கிருந்து காலுக்கான பிரீமியம், கால் சைடுக்கான ஒரு சின்ன வியூ. ஒன் ஜீரோ டூக்கு மேல போச்சுன்னா கால் சைடுக்கான என்ட்ரிஸ் கொடுப்பேன். ஓகே, ஒன் ஜீரோ டூக்கு மேல போச்சுன்னா கால் சைடுக்கான என்ட்ரிஸ். ஒன் ஹண்ட்ரட் லெவனுக்கு மேல போச்சுன்னா தான் புட்டுக்கான என்ட்ரிஸ். ரெடியா இருக்கு கால் சைடுக்கான என்ட்ரிக்காக. ஓகே, நான் மார்க்கெட் ஆர்டர்ல கால் சைடுக்கான என்ட்ரிஸ் கொடுக்குறேன். மார்க்கெட் ஆர்டர் கால் சைடுக்கான என்ட்ரிஸ். த்ரீ தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. Four thousand rupees, four thousand, five thousand, seven thousand, seven thousand, seven thousand rupees profit காட்டிச்சு எனக்கு. Okay okay seven thousand, okay four thousand, six thousand. ஏன்னா இது புட்டுக்கான ப்ரீமியம் இந்த லோ டவுனை வந்து பிரேக் டவுன் பண்ணணும். காலுக்கான ப்ரீமியம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஜீரோ ஃபைவ் லெவலாக தொடணும். Seven thousand four hundred. Okay, seven thousand four hundred, Eight thousand super super. Premium பாருங்க, இண்டெக்ஸ்ல பர்ஃபெக்டா மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஆனா பிரீமியம் அந்த அளவுக்கான அக்ரெசிவ் மூவ்மெண்டம் இல்ல. செவன் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் காட்டிட்டு டூ தௌசண்ட் வந்தாச்சு. இப்போ காஸ்ட் காஸ்ட் வந்துட்டு இருக்கு. Two thousand rupees, three thousand rupees profit போயிட்டு இருக்கு. Six thousand again profits, seven thousand, okay, eight thousand, eight thousand, சின்ன ஒரு லெவன் தௌசண்ட் சூப்பர். இந்த ஒன் ஜீரோ எயிட் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Okay, nine thousand, ten thousand, eleven thousand super, eleven thousand, okay, fifteen thousand, fifteen thousand, fifteen thousand, சின்ன ஒரு momentum, fifteen thousand, okay, sixty, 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 fourteen, sixteen போயிட்டு இருக்கு. சின்ன ஒரு மூமெண்டம்காக வெயிட் பண்றேன். Fifteen, okay, seventeen, exit, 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 exit. காலையில நம்ம சின்ன என்ட்ரிஸ் தான் கொடுத்தோம். Sixty thousand two hundred twenty two rupees வந்து two hundred twenty two six rupees வந்து நம்ம ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்கோம். Single order two hundred ten quantities ஹண்ட்ரட்ல பை பண்ணிருக்கேன். ஹண்ட்ரட் செவன்ல ஒன்லி செவன் பாயிண்ட்ஸ் கேட்ச் பண்ணியிருக்கேன். என்னோட மார்ஜின் யூசேஜ்னு பார்க்கும்பொழுது two lakhs ten ten thousand நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது சிக்ஸ்டி தௌசண்ட் எனக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு. Same, okay, single order, single position. இப்போ டைம் பார்க்கும்போது nine o'clock twenty one minutes. Okay, thank you, thank you. Scalping என்றால் இதுதான் ப்ரோ. ஸ்கேல்பிங் என்றால் இதுதான். Like and subscribe please. இப்போ நம்ம எப்படி என்ட்ரி எடுத்தோம், கால் சைடுக்கான என்ட்ரி ஏன் நான் எடுத்தேன் அப்படின்ற விஷயங்கள் நான் சொல்றேன். இப்போ இண்டெக்ஸ் சார்ட் இருக்கா? இண்டெக்ஸ் சார்ட் பொறுத்தவரையும் ஒரு பேரிஷ் ட்ரெண்டா கிரியேட் ஆயிருக்கு. இங்க பாருங்க, ஒரு பேரிஷ் ட்ரெண்டா கிரியேட் ஆயிருக்கு. மார்க்கெட்ல எல்லாருமே புட் சைடுக்கான ரேலிங்கிறது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற விஷயங்கள். ஆனா என்ன சொல்லியிருக்கு, மார்க்கெட்டிங்ல ஹேமர் கேண்டல் ஃபார்ம் பண்ணிருக்கு. பேஸ் ஆப்ஷன்ல பிரைஸ் ஆக்ஷன்ல பொறுத்தவரையும் பேசிக்ல உங்களை பொறுத்தவரையும் ஒரு சப்போர்ட்டிங் லெவல்ல ஹேமர் கேண்டல் ஃபார்ம் ஆயிருக்கு. நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், பிரைஸ் ஆக்ஷன் வீடியோஸ். அதை நீங்க பார்க்கலன்னா போய் பாருங்க, பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஓகே, என்னுடைய வீடியோஸ்ல போய் பிரைஸ் ஆக்ஷன் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இங்க பாருங்க, இங்கிருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் நீங்க ஃபார்ம் பண்ணியிருந்தாலும், ஓகே, டவுன் சைட்ல இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் ஒரு அழகா break out candle, okay, break out candle ஹையா பிரேக் பண்ணி நடக்குது. அப்போ மார்க்கெட் ஒரு ட்ரெண்டிங் ஒரு ட்ரெண்டிங் கால் சைடுக்கான மூவ்மெண்ட். அதே பாரு பிரீமியம் பாருங்க, ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ற பாருங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்குன்னு வச்சுக்கலேன். இந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. மார்க்கெட் இந்த இது மேல nine o'clock twenty seven மினிட்ஸ்க்கு மேல நம்மளுக்கு ஒரு புல்லிஷ் கேண்டல் க்ளோசிங் வச்சிருக்கு பிரீமியம்ல. ஓகே, அங்கிருந்து பாருங்க கண்டினியூ மூமெண்டம், கண்டினியூ மூமெண்டம் பிரீமியம்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுங்க. டோட்டலா பார்க்கும்போது ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் வந்து மூவ் பண்ணிருக்கு கால் சைடுக்கான பிரீமியம். அதே மாதிரி புட் சைடுக்கான பிரீமியம் பாருங்க, சேமா அங்கிருந்து ஒரு புல்லிஷ் கேண்டல் புட் சைடுல வர வச்சு டோட்டலா கால் புட்டுக்கான பிரீமியம் ஃபார்ட்டி நைன் பாயிண்ட்ஸ். அப்போ மார்க்கெட் பிரீமியம் ஈக்குவலா ஈக்குவலா மூவ் பண்ணிட்டு இருக்கு. புட்டோட பிரீமியமும் காலோட பிரீமியமும் ஈக்குவலா மூவ் பண்ணிட்டு இருக்கு. அல்டிமேட்டா இல்லையா? இந்த மாதிரி இடத்துல கரெக்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணி நல்ல பிரேக் அவுட் ஸ்டேஜ்ல நீங்க என்ட்ரிஸ் ஒரு பிரைஸ் ஆக்ஷனோட மிக்ஸ் பண்ணி உங்க சைக்காலஜியோட மிக்ஸ் பண்ணி உங்க மக்கள் என்ன நினைப்பாங்க, அந்த இடத்துக்கு மேல மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணி எடுக்க முடியும். ஒரு சிம்பிள் சிம்பிள் சார், ஒரு ட்ரெண்ட் லைன் இந்த இடத்துல லோவஸ்ட்ல இருந்து நீங்க ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணாலும் சரி, இந்த இடத்துல ஒரு லோவஸ்டா புட் சைடுல ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணுங்க. இந்த இடத்துல மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்குன்னு உங்களுக்கு எக்ஸாக்டா தெரியும். இங்க இருந்து ஒரு பேரிஷ் கேண்டில் கீழே க்ளோசிங் வச்சிருக்கு. மார்க்கெட் புட் சைடுக்கான ரேலி வந்துட்டு இருக்கு. இது நல்லா ஒரு டபுள் பட்டன் பண்ணி பிரேக் அவுட் பண்ணிருக்கு. இது ஒரு மார்க்கெட்ல ஒரு சூப்பரான ஒரு சைன். அதே மாதிரி இண்டெக்ஸ்ல நீங்க நோட் பண்ணனாலும் இது ஒரு W pattern break out retest again continue rally இதுதான் செய்யும். ஓகே, மார்க்கெட்ல கண்டினியூ மொமெண்டம் ஒரே ஒரு பாருங்க, நைன்டி த்ரீ ருபீஸ்ல இருந்துச்சு. நைன்டி த்ரீ ருபீஸ்ல இப்ப போயிட்டு ஸ்பாட்ல போயிட்டு இருக்கு போட்டு ஒன் சிக்ஸ்டி செவன். ஓகே, அப்படியே கேபிட்டல் டபுள், பிரீமியமே டபுள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணி அடிக்கணுமே தவிர எங்கனால என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணக்கூடாது. பர்ஃபெக்ட் லெவல் என்ட்ரி பண்ணணும். இதெல்லாம் நீங்க வீடியோஸை கண்டினியூவா பாருங்க, நிறைய லர்னிங் கண்டென்ட்ஸ் கிடைக்கும். ஓகே, உங்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக எடுத்துங்க. நீங்க இதுல வின் பண்ற ரேஷியோ ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கும். டே டு டே நீங்க லர்னிங்காக செமையா ஒரு விஷயங்கள் பிரீமியம் ஏன் நோட் பண்ணணும், ஏன் நம்ம இண்டெக்ஸை ஏன் நோட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா டெய்லியுமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்க பார்த்துட்டே இருங்க. ஃப்ரீ டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணலாம், நீங்க ஜாயின் பண்ணீங்க. என் என்னுடைய பேர்ல எந்த டெலிகிராம் குரூப்பும் கிடையாது. Only free Telegram group, option scalping மட்டும் தான் இருக்கும். அது டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல இருக்கு. நீங்க ஃப்ரீ டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணிக்கலாம். அது சில பல அப்டேட்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஓகே, என்னுடைய பேர்ல யாரா டெலிகிராம்ஸ்ல நீங்க உங்களுக்கு போன் பண்றாங்க, நான் வாலண்டியரா யாருக்கும் போன் பண்ண மாட்டேன் சார். எதுனா யாருன்னா நீங்க போன் பண்றாங்க, ராஜ் ஸ்கால்பிங்கோட இது இல்ல ட்ரேடிங் வித் ராஜோட இது அசிஸ்டன்ட் பேசுறேன், அவங்க பேசுறேன், இவங்க பேசுறாங்க, நாங்க யாரும் வாலண்டியரா போன் பண்ண மாட்டோம். எனக்கு அந்த அவசியம் கிடையாது. ஓகே, வாட்ஸ்அப் பண்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு ரிப்ளை வந்து சேரும். ஓகே காய்ஸ், முடிச்சுட்டு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Daily green ultimate. Thank you.